Guys, இங்கே பாருங்கள், நாங்கள் ஸ்ட்ரீட்டில் தருவாங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் ஃபுட்டு பால் கடும்பு, அதை தான் நாங்கள் வீட்டில் செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்கள்கிட்ட மோல்டு இருந்தால் அதில் ஊற்றிக்கலாம். எங்ககிட்ட ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்துச்சு, அதில் தான் நாங்கள் இந்த மாதிரி ஊற்றினோம். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர், இது வந்து டம்ளர், இது வந்து ஒரு சின்ன பவுல். இந்த மாதிரி நாங்கள் அந்த இது வந்து பாலில் செய்கிறது. பாலில் தண்ணி ஊற்றாமல் திக்காக காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு அகர் அகர் அதில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டு, உங்களுக்கு வேணும்னா அதில் முந்திரி நட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன மோல்டு இருக்கோ, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க வெறும் டம்ளர் டிஃபன் பாக்ஸ் வச்சு கூட லைட்டாக நெய் தடவி இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஸோ ஈஸியாக வரும், நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட ஒரு நைஃப் இருந்ததுன்னா அதில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபோக் வச்சுருக்கோம். ஃபோக்கில் இது பாருங்கள் அழகாக உள்ளே போகுது, தெரியுதுங்களா? சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுவும் உள்ளே போகுது. ஸோ இப்போ நாங்கள் கட் பண்ணி சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கடையில் வாங்குறத விட வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். இதுதான் பால் கடும்பு ஸ்ட்ரீட் ஃபுட். கடையில் விற்கிற பால் கடும்பு செம்ம டேஸ்டியான என்ஜாய்ஃபுல்லான ஒரு ஸ்வீட். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. Thanks for.